அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அதிசயங்களை காண பண்ணுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ரோமர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம். இப்படி இருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? முந்தின வசனங்கள்ல பார்த்தோம், யூதன் தேவ பக்தி உள்ளவன், உபதேசங்களை நியாயப்பிரமாணத்தை நன்கு அறிந்தவன், கர்த்தருடைய சித்தத்தை அறிஞ்சு எது நன்மை தீமை அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு குருடனுக்கு வழிகாட்டியா, இருள்ல இருக்கவங்களுக்கு வெளிச்சமா, பேதைக்கு போதகனா, குழந்தைகளுக்கு டீச்சரா இருக்கிற ஒருத்தனை பார்த்து இப்ப கேட்கப்பட்ட கேள்விதான் இது. மற்றவங்களுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதிக்காம போதிக்காம இருக்கலாமா? களவு செய்யக்கூடாதுன்னு பிரசங்கம் பண்ற, ஆனா நீயே களவு செய்யற அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே இத பவுல் வந்து ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, தாங்கள் சொல்லுகிறது இன்னதென்றும் தங்கள் தாங்கள் சாதிக்கிறது இன்னதென்றும் அறியாதிருந்தும் நியாயப்பிரமாண போதகராக இருக்க விரும்புகிறார்கள். சொல்றது என்னன்னு தெரியல, செய்யறது என்னதுன்னு தெரியல, ஆனா நியாயப்பிரமாண போதகரா இருக்கணும்னு மட்டும் விரும்புகிறாங்க அப்படின்னு பவுல் அங்க சொல்லியிருக்கிறார். விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? சொல்றது வந்து விபச்சாரம் செய்யக்கூடாது, ஆனா செய்யறது விபச்சார பாவத்தை செய்கிறான். அப்ப சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் வித்தியாசமா இருக்கு. விக்கிரகங்களை அருவருக்கிற நீ கோயில்களை கொள்ளையிடா இடலாமா? விக்கிரகங்களை அருவருக்கிற, ஆனா அந்த அந்த விக்கிரகம் இருக்கிற கோயில்களை கொள்ளையிடுற. நியாய பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாய பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமோ? லாமா? நியாய பிரமாணன்றது தேவன் வந்து தேவனுடைய கட்டளைகளை மோசே மூலம் ஜனங்களுக்கு கொடுத்தாரு. அதை குறித்து மேன்மையா நினைக்கிற நீ அந்த நியாய பிரமாணத்தை மீறி அந்த நியாயப்பிரமாணத்தை மீறும் போது தேவனை கனவீனம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எழுதி இருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூசிக்கப்படுகிறது. நியாயப்பிரமாணத்தை மீறி தவறான காரியங்களை செய்யும் போது, கர்த்தரை கனவீனப்படுத்தும் போது நம்ம மூலம் தேவனுடைய நாமம் தூசிக்கப்படும் புறஜாதிகளுக்குள்ள. ஏசாயா எழுதி இருக்கிறபடியே அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு. அங்கு என்ன சொல்லியிருக்குன்னா, என் ஜனங்கள் விருதாவாய் கொண்டு போகப்பட்டார்கள், அவர்களை ஆளுகிறவர்கள் அவர்களை அலற பண்ணுகிறார்கள், நித்தமும் இடைவிடாமல் என் நாமம் தூசிக்கப்படுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த எழுதியிருக்கிற வசனத்தின்படி கர்த்தருடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ள, ஆண்டவர் அறியாத ஜனங்களுக்குள்ள தூசிக்கப்படுகிறது. நீ நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நடந்தால் விருத்த சேதனம் பிரயோஜனம் உள்ளதுதான். நியாயப்பிரமாணப்படி நடந்து விருத்த சேதனம் பண்ணுனா அது பிரயோஜனம் உள்ளது அப்படின்னு சொல்ற. விருத்த சேதனத்தை குறிச்சு ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரத்துல ஆஹ் பத்தாவது வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின் வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாயிருக்கிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலில் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கிறது. அதிலே பதினாலாவது வசனம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நுனித்தோலில் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாது இருக்கிற நுனித்தோல் உள்ள ஆண் பிள்ளைகள் இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடினால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப விருத்த சேதனம் பண்றது தேவனோடு பண்ணுகிற உடன்படிக்கை. இது ஆபிரகாமோட ஆண்டவர் பேசின வார்த்தைகள். அந்த இதப்படி நியாயப்பிரமாணத்தை கை கொண்டுட்டு விருத்த சேதனம் பண்ணினா பிரயோஜனம் உள்ளது. நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்தால் உன் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமை இல்லாமை ஆயிற்றே அப்படின்னு சொல்ற. நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாம விருத்த சேதனம் மட்டும் செஞ்சேன்னா அது வந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்றார். மேலும் விருத்த சேதனம் இல்லாதவன், விருத்த சேதனம் பண்ணலைன்னா அவன் வந்து புறஜாதி.
யூதா கர்த்தருடைய ஜனம் அல்ல, புறஜாதியினர். அவங்க நியாயப்பிரமாணத்துக்கு ஏற்ற நீதிகளை கை கொண்டு வந்தால், விருத்த சேதனம் பண்ணல அவங்க புறஜாதியினர், ஆனா நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்ட எல்லா காரியத்தையும் கை கொண்டு வர்றாங்க. நீதிகளை கை கொண்டால் அவனுடைய விருத்த சேதனம் இல்லாமை விருத்த சேதனம் என்று எண்ணப்படும் அல்லவா? அவன் ஒருவேளை விருத்த சேதனம் பண்ணலைன்னா கூட அந்த நியாயப்பிரமாண நீதிகளை கை கொண்டு வர்றதுனால விருத்த சேதனம் உள்ளவனா எண்ணப்படுவான். சுவாபத்தின்படி விருத்த சேதனம் இல்லாதவனாயிருந்தும் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவனாயிருந்தால் அவன் வேத எழுத்தும் நியாயப்பிரமாணமும் உள்ளவனாயிருந்தும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிற உன்னை குற்றப்படுத்துவான் அல்லவா? இங்க ரெண்டு ஜனங்களை குறிச்சு சொல்லியிருக்கு. ஒண்ணு விருத்த சேதனம் இல்லாதவன் புறஜாதி, அவன் என்ன செய்யறான்? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவனா இருக்கான். ஆனா இன்னொருத்த இன்னொருத்தனை என்ன சொல்லியிருக்குன்னா, அவனுக்கு வேத எழுத்து இருக்கு, விருத்த சேதனம் இருக்கு. வேத எழுத்து வந்து அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, யூதனா இருக்கான், கர்த்தருடைய ஜனமா இருக்கான், வேத எழுத்து அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, விருத்த சேதனமும் பெற்றிருக்கிறான். தேவனோடு விருத்த சேதனத்தின் மூலம் உடன்படிக்கையும் பண்ணியிருக்கான். ஆனா நியாயப்பிரமாணத்தை என்ன செய்யல, கை கொள்ளல. அப்படி இருக்கிறவன அந்த புறஜாதி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவன், எது நல்லது எது கெட்டதுன்றத அறிந்து சரியானது செய்கிற அவன் குற்றப்படுத்துவான். ஆதலால் புறம்பே யூதனானவன் யூதன் அல்ல. வெளிய பாக்குறதுக்கு மட்டும் யூதனா இருக்கிறவங்க யூதன் கிடையாது. புறம்பே மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. சரீர பிரகாரமா சரீரத்துல செய்யப்படுகிற நுனித்தோல் மாம்சம் நீக்கப்படுறதுனால அது வந்து அந்த விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல, வெளிப்பிரகாரமா செய்யப்படுகிற காரியம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கு. உள்ளத்திலே யூதனானவனே யூதன். உள்ளத்துல ஒரு மாற்றம் இருக்கணும். உள்ளத்துல கர்த்தருடைய ஜனமா நம்ம இருக்கும்போதுதான் யூதன் அப்படின்னு சொல்லியிருக்கு. எழுத்தின்படி உண்டாகாமல், எழுத்தின்படி அப்படின்றது நியாயப்பிரமாணத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம்.
ஆவியின்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்து இருதயத்துல உண்டாகிற விருத்த சேதனம், இருதயத்துக்குள்ள உள்ளான மாற்றம் நமக்குள்ள ஏற்படும் போது அதுதான் உண்மையான விருத்த சேதனம். எபேசியர் நாலு இருபத்தி மூணுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். உள்ளான மாற்றம் ஏற்படணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்து புது சிருஷ்டியா மாறணும். பழையவைகள் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகணும். கிறிஸ்துவின் சாயல் நம்மள நம்மிடத்துல காணப்படணும். நீதி இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், தேவனுடைய சாயல் நம்மளிடத்துல வெளிப்படணும். அப்படி நம்ம இருதயத்துல உண்டாகிற விருத்த சேதனம் தான் உண்மையான விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. ஒரு மனுஷனுக்குள்ள உள்ளான மாற்றம் ஏற்பட்டா அவன் வந்து கர்த்தரால புகழப்படுவான், மனுஷரால் அல்ல, தேவனால அவனுக்கு புகழ்ச்சி உண்டாயிருக்கிறது. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, களவு செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது, இதெல்லாம் பிரசங்கம் பண்ணியும் அதை நீயே செய்து வந்தேன்னா எப்படி அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அடுத்து நியாயப்பிரமாணத்தை மேன்மையா பாராட்டுகிற நீ அதை மீறி தேவனை கனவீனப்படுத்தலாமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அப்படி நீ வந்து நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கும்போது ஆஹ் தேவனுடைய நாமம் உன் மூலம் தூஷிக்கப்படும் புறஜாதிகள் மத்தியில அப்படின்னு சொல்றத பார்த்தோம். நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு அந்த விருத்த சேதனம் பண்ணுனா பிரயோஜனம் உள்ளது, மீறி நடந்துச்சுன்னா அந்த விருத்த சேதனத்துல பிரயோஜனம் இல்லை அப்படின்றத கற்றுக்கொண்டோம். ஒருத்தன் வந்து புறஜாதியா இருக்கான், ஆனா அவன் வாழ்க்கையில நியாயப்பிரமாணத்தை கை கொள்றவனா நிறைவேற்றுகிறவனா இருக்கிறான். இன்னொருத்தன் வந்து வேத எழுத்து அவனுக்கு இருக்கு, விருத்த சேதனம் இருக்கு, ஆனா அவன் நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிறான். அப்ப அந்த புறஜாதி இவனை பார்த்து குற்றப்படுத்துவான். அதனால வெளிப்பிரகாரமா யூதனா இருக்கக்கூடாது, மாம்சத்துல செய்யப்படுற விருத்த சேதனம் விருத்த சேதனம் கிடையாது. உள்ளான மாற்றம் நமக்குள்ள ஏற்படணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்து நம்ம பழைய வாழ்க்கை மாறி நம்ம புது கிறிஸ்துவுக்குள்ள புது சிருஷ்டியா மாறணும். அதுதான் உண்மையான விருத்த சேதனம். எதெல்லாம் நம்ம விட்டு பழைய வாழ்க்கையெல்லாம் நீங்கி போனோம், பழைய குணங்கள் எல்லாம் மாறி பரிசுத்தமும் நீதியும் தேவ சாயலுமான குணங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்ப நமக்கு வந்து புகழ்ச்சி வந்து தேவனாலே உண்டாயிருக்கும் அப்படின்றத தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்து உள்ளான மாற்றத்தை ஏற்படுத்தும்படியாய் இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீதி உள்ளவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் தே தேவ சாயலை பெற்றுக்கொண்டு புதிய மனுஷனை தரித்து கொள்ள எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. உம்முடைய நாமம் எங்கள் மூலம் மகிமைப்படணும்ப்பா. ஆண்டவரே, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ இயேசுவே எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க. சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் உமக்கென்று பணி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.